ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகாதசி அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டேன். கோலம் ரெண்டு கலர் வச்சு ட்ரை பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே அழகாக வந்திருந்தது, சூப்பராக இருந்தது பார்க்கவே கோலம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உப்புமா தான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி சாப்பாடு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் உப்புமாவும் இட்லியும் பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி, சர்க்கரை தான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட். மத்தியானத்துக்கும் நைட்டுக்குமே தோசை அப்படி ஏதாச்சும் சாப்பிட்டுக்கணும். டிஃபன் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே சாப்பிடணும். இன்றைக்கி சாதம் சமைக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் தான் சாப்பாடு சமைப்பாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிருந்தோம். தம்பிக்கு இன்றைக்கி எக்ஸாம்ன்றதுனால கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி கோவிலுக்கு போகலாம். நிறைய பெருமாள் கோவில் இருந்துச்சு. சரின்னு சொல்லி ஊருக்குள்ளே இருக்க கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால சாமி புறப்படுறதுக்கு வெளியில் சுற்றி வர்றதுக்கு உலா வர்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு வரும்போது காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தோம். 21 வகையான காய்கறி வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் சமைப்போம் இதை. இந்த வாட்டி நான் வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் போட்டு சமைச்சு சாமிக்கு படைச்சோம். இன்றைக்கி
சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். கூடவே கத்திரிக்காய் கூட்டும் பண்ணியிருந்தேன். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.